ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து வெட்னஸ்டே வெட்னஸ்டே நைட் விலாக் தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
நைட் டின்னருக்கு வந்து நம்ம வந்து செம்ம ஐட்டங்கள்லாம் செய்ய போகிறோம் இன்னைக்கு. அதுக்காக வந்து நம்ம வந்து வீடியோ எடுக்கிறோம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போயிட்டு நம்ம என்னெல்லாம் பண்ணுறோன்றதை பார்க்கலாம்.
கொஞ்சமாக வந்து நம்ம வந்து மஞ்சத்தூள் உப்பு மட்டும் போட்டு நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அடுத்த ப்ராசஸ் பண்ணலாம். இது வந்து நல்லா வந்து ஒரு அஞ்சாறு விசில் எடுத்துக்கிட்டால் தான் நாலுமே காலி ஆயாச்சு. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கடுகு, உளுத்தம்பருப்பு. இன்றைக்கி வந்து என்னென்னா வந்து இதில் வந்து ஆட்டுக்கால் வே வந்து வேக வச்சாச்சு. விசில் வந்தாச்சு, ப்ரெஷர் இருக்குது, நிறுத்தியாச்சு. இந்த பக்கம் வந்து நம்ம வந்து பெப்பர் சிக்கன் செய்ய போகிறோம். இன்றைக்கி வந்து பெப்பர் சிக்கன், ஆட்டுக்கால் குழம்பு, சூப்பு, அப்புறம் வந்து ஒயிட் ரைஸ். மாவு வந்து காலி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதால் வந்து நேத்திக்கே வந்து கடையில் வாங்கிட்டு வந்தார். கன்றாவியாக இருந்துச்சு, வெறும் நுரை தான் இருக்குது. அது எப்படி தான் அதை தயார் பண்ணுவானுங்கன்னே தெரியல. நம்ம தோசை போட்டாலும் அப்படியே ஜல்லடை மாதிரி ஆயிடுது. இட்லி ஊற்றுனா அப்படியே ஒரு மாதிரி சப்பிக்குது, தட்டோட சேர்ந்து ஒட்டிக்குது. காலையில் எடுத்து காட்டாது போயிட்டேன் நான். ச அவ்வளோ ஒரு கொடூரமாக இருக்குது. சரி, நம்ம நம்ம நாளைக்கு வந்து மாவு அரைச்சிக்கலாம், இன்றைக்கி வந்து நம்ம சாப்பாடே வச்சிடலான்னு வச்சிட்ருக்கிறேன். இந்த பக்கம் வந்து சாப்பாடு வச்சாச்சு. இது வந்து நம்ம வந்து பெப்பர் சிக்கன் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து கொஞ்சமாக சோம்பு, ஒரு நாலு ஏலக்காய், கிராம்பு, பட்டை எடுத்துருக்கிறேன். இதை வந்து நம்ம வந்து அப்படியே போட்டுக்கலாம். சோம்பு, பட்டை, கிராம்பு. அப்படியே தக தகன்னு இருந்த மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ அனலாக இருந்த மாதிரி இருந்தது. ஆனாலும் வந்து எண்ணெய் தான் அவ்வளோ பாருங்க.
இப்போ வந்து நல்லா வெயில் வந்து ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஊரில் நம்ம இருந்தோம்னா வடகம் வத்தல் அது இதுன்னு போட்டு பயங்கரமாக ஜமாய்க்கலாம். ஆனால் வந்து போகிற அந்த ரெண்டு நாள் ஒரு நாள் எதுவுமே செய்ய முடிய மாட்டேங்குது. பார்க்கலாம், லீவில் தான் எப்பவுமே வந்து நான் வந்து பசங்களுக்கு லீவ் விட்டு பிறகும் அதுக்கப்புறம் வந்து போய் செய்வேன். இந்த முறை எப்படின்னு தெரியல, லீவு ஆரம்பிக்கும் போது தான். இப்போ வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட போகிறோம். அது இல்லாமல் வந்து பூண்டு வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயம் ரெண்டு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஒரு ஏங்க ஒரு பச்சை மிளகா மட்டும் கொஞ்சம் எடுத்து கழுவுங்களேன், இதெல்லாம் இருக்குது பாருங்கள்.
ம்.
அவ்வளோதான். ஒரு பச்சை மிளகா ஒன்று வந்து பாதியாக கட் பண்ணி போட்டியாச்சு. இது வந்து வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆசையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இந்த வத்தல் வடகமாக யூடியூப்ல அப்படியே வருது, நம்ம ஓப்பன் பண்ணோம்னா ஐயோ நம்ம எப்படா விட போகிறோம் அப்படின்னு இருக்குது. போன வருஷம் வந்து வத்தலே விடலை ஃப்ரெண்ட்ஸ், வடகம் மட்டும் வச்சேன் நான். ஆனால் வந்து இந்த வருஷத்துக்கும் சேர்த்து வச்சுட்டேன் நான். வடகம் இந்த வருஷம் வைக்க தேவையில்ல, வத்தல் மட்டும் வந்து நான் பண்ணணும். போன வருஷம் சுத்தமாக வைக்கவே இல்லை. போனோம்னா பசங்க எக்ஸாம் முடிஞ்சு போனோம்னா டக்கு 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 டக்குன்னு வச்சிருவேன். செம்ம வாசனையாக இருக்குதுல்ல.
ம்.
இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். சிக்கன் வந்து முக்கால் கிலோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். நைட்டில் வந்து சாப்பாடு யாருக்குமே இங்கே இறங்காது, வச்சாச்சு நான் இன்னைக்கு. அந்த தோசைக்கு இது பரவாயில்லன்னு சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன் நான். கௌசியப்பா மட்டும் சாப்பாடாக இருந்தாலும் டிஃபனாக இருந்தாலும் சாப்பிட்ருவாங்க. ஆனால் அந்த மூணு மாடுங்க இருக்குது பாருங்க, சாப்பாடுனாலே ஓடுவாங்க.
மெயினாக வந்து தோசை மாவு இல்லை, அதனால் வேறு ஒன்றும் இல்லை.
அதான் அதான் மாவு இல்லைங்க.
ம்.
நாளைக்கு தான் இன்றைக்கே ஊற வைக்கலாம்னு நினச்சேன், மறந்துட்டேன். கொஞ்ச நேரம் மதியம் அப்படியே படுத்தேன், தூங்கிட்டேன். அதில் வந்து டைம் ரொம்ப இதாகிடுச்சு. இனிமேல் ஊற வச்சு நம்ம அரைக்கணுமேன்றது கொஞ்சம் விட்டுட்டேன்.
இஞ்சி பூண்டு வந்து நல்லா வதக்கியாச்சு. நம்ம வந்து இப்போ வந்து சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கனுக்கு வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அப்படியே வந்து அந்த சூட்லேயே வந்து நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து மிளகா பொடி, புது மிளகா பொடின்றதுனால வந்து கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கிறேன். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் அரைச்சதே வந்து ரிலீஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இத்தனை நாள் வந்து நம்ம வாங்கினதே வந்துச்சு மிளகா பொடி. இப்போ தான் வந்து எடுத்து போட்டேன். தண்ணி ஊற்றிக்கலாம்.
நான் ஒன்றும் அந்த மிக்சிங் டெக்னாலஜிஸ் யூஸ் பண்ணுறேன்.
வேணாம் வேணாம், சட்டி அது கம்முன்றுங்க. உங்கள் டெக்னாலஜிலாம் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, சட்டி டமால் ஆகிடும்.
ஆஹா, சட்டிலாம் டமால் ஆகாது. நான் அப்படியே கொஞ்சம் சேஃப்டியாக பண்ணுறேன்.
வேணாம் வேணாப்பா, அது ஒன்றும் கிளறதுக்கு எதுவும் இல்லை.
அது கை துடிக்குது, அது கலர்.
ஆ துடி, அதை தான் ஏன் துடிக்காது உங்களுக்கு? இது என்னாலே கிளற முடியல. சிக்கன் வந்து இன்னும் தண்ணி ஊற்றாதனால என்னாலே திருப்பி போட முடியல சட்டியில்.
ம் ம்
அப்படியே வந்துடுவார் அப்படியே கிளறத்துக்கு. கொஞ்ச நேரம் அப்படியே இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி விட்டுச்சுன்னா வந்து அதுக்கப்புறமா கிளறிக்கலாம்.
உப்புலாம் போட்டாச்சா?
இப்போ வந்து உப்பு உப்பு போடல. இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் அப்படியே வதங்கட்டும், அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். சாப்பாடு வந்து நம்ம எப்போவுமே வந்து வடித்து தான் ஃப்ரெண்ட்ஸ் பழக்கம். இதுவரையும் நான் ஒரு முறை கூட வந்து சாப்பாடு வந்து குக்கரில் வச்சு நாங்கள் சாப்பிட்டதே இல்லை. குக்கரில் வை வைக்கவே தெரியாது எனக்கு, வச்சதும் இல்லை. ஏன்னா வந்து மெஷர்மெண்ட் அதெல்லாம் கூட தெரியாது. அது ஒரு மாதிரி பிசு பிசுன்னு பிடிக்காது. ஃப்ரெண்டு வீட்டுக்கெலாம் போனோம்னா அந்த மாதிரி குக்கர் சாதம் வைப்பாங்களா, அது அப்படியே களி மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு.
ம்
அதில் வந்து எப்பயுமே சாப்பாடு வடிச்சுக்குவேன் நான் எந்நேரம் ஆனாலும் சரி. ரைஸ் குக்கர் வந்து எப்பயாவது ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுவேன். அந்த வீட்லேயும் இருக்கும், இந்த வீட்லேயும் இருக்கும். கொஞ்சமாக வந்து சாப்பாடு வைக்கிறோம் அப்படின்னம்னா வந்து சரி, ஏதாவது வேலை அதிகமாக இருந்துச்சுன்னா ரொம்ப ரேர் தான் அது கூட. அந்த ரைஸ் குக்கர் சாதமே கூட எங்களுக்கு பிடிக்காது. அதுவும் ஒரு மாதிரி என்ன ரொம்ப ப்ரெஷர் குக்கரில் வேகிற மாதிரி இருக்காது, இருந்தாலும் வந்து அதுவே பிடிக்காதுன்னா வந்து எப்படி அதை சாப்பிட முடியும்?
ம், சென்னைக்கு வந்து நம்ம எதுவும் ரைஸ் குக்கர்லாம் எதுவும் வைக்கல.
இங்கே வந்து நான் இன்னும் எடுக்கவே இல்லை. மேலே தான் இருக்குது பாருங்கள், எடுக்கவே இல்லை. அந்த வீட்லேயும் வந்து சும்மா ஷெல்ஃபில் தான் வச்சுருப்பேன். சாப்பாடு வடித்தா தான் பிடிக்கும் எங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து சூப்பு வந்து நான் வந்து எடுத்துக்கிட்டேன். இதில் சும்மா ஒரே துளி மட்டும் இஞ்சி பூண்டு, அந்த ஸ்மெல் இல்லாத இருக்கும், ரொம்ப கம்மியான இதுதான். அப்புறம் வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம், மிளகுத்தூள், வெறும் பூண்டு மட்டும் சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் வந்து சிக்கன் செஞ்சேன், அதில் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் மோஸ்ட்லி வந்து என்ன பண்ணுவேன்னா வந்து கொஞ்சம் பூண்டு மட்டும் சின்ன சின்ன பொடியாக கட் பண்ணி போட்டுருவேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக ஆட்டுக்கால் சூப் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பசங்களுக்கு கொடுத்துடலாம். செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன கேரக்டர் சூப்பராக இருந்தது.
என்ன பிரச்சனைனா நேற்றுக்கு சூப் குடிச்சிட்டு சாப்பிடுவோமான்றது தான் மேட்ரே.
ம்.
இப்போ வந்து சிக்கன் நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நல்லா தாராளமாக மிளகுத்தூள் போட்டுக்கலாம். பெப்பர் ஃப்ரைன்றதுனால வந்து நம்ம வந்து மிளகு கொஞ்சம் தாராளமாக போட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து கால் வந்து சூப்பு எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் வந்து கொஞ்சமாக வந்து கிரேவி மாதிரி பண்ண போகிறேன். கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன். சோம்பு, பட்டை, கிராம்பு, கல்பாசி வரையும் போட்டுக்கிறேன். இதில் வந்து வெங்காயம்,
என்ன நடக்குது?
கருவேப்பிலை, அதை கொஞ்சமாக குழம்பு வச்சுக்கிறேன் நான் சாப்பாட்டுக்கு.
ம்.
தயிர் கொஞ்சம் இருக்குது, தயிர் போட்டுட்டு குழம்பு வச்சிடலாம். சின்ன பச்சை மிளகா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு தக்காளி வந்து நல்லா வந்து அரைச்சி வச்சுருக்கிறேன். நம்ம வந்து மசாலா எதுவுமே வந்து அரைச்சிலாம் ஊற்ற போதில்ல. அதில் வந்து தக்காளி அரைச்சிக்கிட்டோம்னா கொஞ்சம் வந்து திக்காக இருக்கும். அதில் வந்து தக்காளி அரைச்சிக்கிட்டேன். அதில் வந்து கரம் மசாலா கொஞ்சம், மட்டன் மசாலா, கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் காரம், மிளகா பொடி கொஞ்சம் போட்டாச்சு. கொஞ்சமாக வந்து மிளகுத்தூள். இதை வந்து நான் வந்து அப்படியே இந்த குக்கரில் மாற்றிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான்வெஜ் செய்ய மாட்டேன். இதில் அப்படியே வதக்கினதெல்லாம் வந்து கொட்டிக்கலாம். கொட்டி இப்போ வந்து இதை அப்படியே கிரேவி இதில் சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். நல்லா வந்து கொதிக்க விட்டுட்டோம்னா நமக்கு வந்து கிரேவி ரெடி. நான் வந்து நைட்டு ஒரு வேளைக்கு தான் வைக்கிறேன். அதில் வந்து ரொம்ப கம்மியான குவான்டிட்டி வைக்கிறேன். இதே போதும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்லா வந்து கொதிச்சிருச்சுன்னா போதும். சூப்பு எடுத்துட்டோம். அதில் உப்பு போட்டு வேக வச்சேன். தண்ணியெல்லாம் இருத்துட்டதுனால வந்து இதில் வந்து கறியில் மட்டும்தான் இருக்கும். கா குழம்புக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்ருக்குது. கொஞ்சமாக வந்து புதினா போட்டுக்கலாம். ஃப்ளேவர் நல்லா இறங்கட்டும். அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி போட்டு நிறுத்திடலாம். ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் கட்டத்துக்கு வந்தாச்சு. அழகாக கொத்தமல்லி போட்டு நம்ம வந்து நிறுத்திடலாம்.
நல்லா வாசனையாக செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது, செம்ம ஃப்ளேவரு, நல்ல டேஸ்ட்டு.
அந்த ஒரு மாதிரி நல்லா அந்த வாசம் இல்லைங்க, அந்த கொத்தமல்லி புதினாலாம் போட்டதா என்னன்னு தெரியல, செம்ம வாசனையாக இருந்துச்சு.
ம் செம்மையாக இருக்குது ஃப்ளேவர். ம் ம் சூப்பர்,
இந்த இதில் வந்து நான் வச்சதே இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரெண்டு கரண்டி தான் இருக்குது. சாய் ஜனனினால கொஞ்சமாவது சாப்பிடுவா. சாய் வந்து இந்த இதில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் குழம்பு வச்சா கூட சாப்பிடவே மாட்டான். அவனுக்கு பிடிக்காது, ஆட்டுக்கால் பிடிக்காது. சூப்பு மட்டும் கொஞ்சம் குடிக்கிறான். முதல்லலாம் வந்து சூப்பு கூட குடிக்க மாட்டான். இப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சம் குடிக்கிறான். நிறைய எல்லாம் குடிக்க மாட்டேங்குது, கொஞ்சம் கொஞ்சம் குடிக்கிறான். ஆனால் வந்து கால் வந்து அவனுக்கு பிடிக்க மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. போன முறை அதுக்காக ஒரு பீஸ் சாப்பிட்டதானே சாய், நல்லா இருக்குதுன்னு. அப்புறம் இந்த முறை வச்சுக்கவே ஊஹுன்னிட்டான். சிக்கன் வரையும் கொஞ்சம் சாப்பிட்டு எந்திரிச்சிருச்சு. என்னங்க குழம்பு ஊற்றுட்டாங்க.
நல்லா இருக்கு, செம்மையாக இருக்கு. இல்லை இல்லை போதும் போதும் போதும்.
காரமாக இல்லைல்ல, காரம் வந்து நான் ரொம்ப இதாக தான் ஊற்றினேன்.
ம் நல்லா இருக்கு. போதும் குழம்பு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சில விஷயங்கள்லாம் நாங்கள் ஃபன்னாக பண்ணுவோம், அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ
இந்த ஃபன் விஷயம் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான்.
ம் ம்
எங்கள் வீட்டில் வந்து எப்போவுமே வந்து கலகலன்னு ரொம்ப ஜாலியாக பயங்கரமாக தான் இருப்போம். ஒரு அப்பா கேரக்டரு அம்மா கேரக்டர், நான் இதுக்கு முன்னாடியே கூட கண்டிப்பாக சொல்லியிருப்பேன், அப்பா கேரக்டர் அம்மா கேரக்டர் பசங்க கேரக்டர்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே எல்லாமே வந்து ஜாலியாக பயங்கரமாக இருக்கும். இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணுன்ற கண்ட்ரோல் கிடையாது. கண்ட்ரோல்னா வந்து எதில் கண்ட்ரோலாக இருக்கணுமோ அதெல்லாம் இருப்போம். ஆனால் வந்து ஜாலியாக வந்து அப்பா கிட்டன்னா அப்படியே மரியாதையாக பேசணும் அந்த மாதிரிலாம் கிடையாது.
ம்
செம்ம ஜாலியாக இருப்போம். என்கிட்ட பேசுகிற வேணுன்னா கூட கொஞ்சம் பசங்க வந்து ஒரு சில டைமில் பயப்படுவாங்க. கௌசிப்பா கிட்டன்னா வந்து அப்படியே அவங்க அப்பா தான் அப்படிங்கிற மாதிரி தான் பேசுவாங்க. அதால் வந்து இந்த ஃபன்னு வந்து சரி நம்ம என்னதான் நம்ம மூடி மறைச்சாலுமே வந்து ஒரு சில டைமில் வெளியே வரும். அதே வந்து நாங்கள் வீடியோவில் ஒரு சில டைமில் வந்து அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது, அவ்வளோதான். இது பிடிச்சிருந்ததை சொன்னீங்கன்னா வந்து நாங்கள் இன்னும் வந்து நம்ம வந்து நார்மலாக நாங்கள் வீட்டில் எப்படி இருப்போம் அப்படின்றதெல்லாம் கூட நாம் வந்து போடலாம்.
ம்
ஏங்க அந்த மாதிரி தான் வீடியோன்றதுனால நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கின்னு ஒரு சிலது மட்டும் பண்ணிகிட்ருப்போம்.
ஆமாம். ம் ஸோ அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்களுக்கே தெரியாமல் நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து நாங்கள் ஃபன்னாக வந்து பேசிகிட்டு இருப்போம். அதெல்லாம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். அதனால தான் சொல்கிறோம், நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். விடுங்க வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
சொல்லிட்டுமா?
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.